அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் எனக்கு மட்டும் ஏன் எந்த நல்லதும் நடப்பதில்லை, எனக்கு மட்டும் ஏன் யாருமே உதவி செய்வதில்லை, எந்த உதவியோ ஆதரவோ கிடைப்பதில்லை என்று அழுது புலம்புபவர்களுக்கு அவர்களின் பிரச்சனையை தீர்த்து அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வை தரும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். முருகேசன் தன்னுடைய வீட்டின் திண்ணையில் சோகமாக அமர்ந்திருந்தான். ஒரு ஏழையின் வீட்டில் பிறந்து விட்டோமே, இன்னும் எத்தனை நாட்கள்தான் இந்த ஏழ்மையிலும் வறுமையிலும் வாழ வேண்டும்? நம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படாதா? நாமும் செல்வ செழிப்புடன் வாழ முடியாதா? இதற்கு அந்த கடவுள் அருள் புரிய மாட்டாரா? இல்லை யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று அவனது மனதிலே பல எதிர்பார்ப்பும் ஏக்கமும் சோகமும் நிறைந்த சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது அந்த தெருவிலே வசிக்கும் பெரியவர் ஒருவர் முருகேசன் வீட்டின் அருகே வந்து கொண்டிருந்தார். முருகேசனை பற்றியும் அவனது குடும்பத்தை பற்றியும் அவர் நன்கு அறிவார். அவர் முருகேசனை பார்த்ததும் அவன் அருகே சென்று, என்ன முருகேசா, தினமும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்போதும் ஒருவித கவலையோடும் ஏதோ சிந்தித்து கொண்டும் இருக்கிறாயே. இன்று உனது முகத்தில் கவலை ரொம்ப அதிகமாக உள்ளதே, அப்படி என்னதான் உனக்கு பிரச்சனை? என்னிடம் சொல்லு, ஏதோ என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன் என்றார். அதற்கு முருகேசன் அவரிடம், பெரியவரே, என் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்க, ஏதாச்சும் உதவி வேணுமான்னு கேட்கல. இப்போதான் அவன் என்னை பார்த்துக்கிட்டே போனான். நீங்களாச்சும் கேட்டுங்களே, ரொம்ப சந்தோஷம். ஐயா, என் சொந்தக்காரங்க, என் கூட பிறந்தவங்க, என் பக்கத்து வீட்டுக்காரங்க, என் நண்பர்கள் என்று யாரையுமே இல்லை, இந்த சமூகத்தையே எனக்கு பிடிக்கல, யாரை பார்த்தாலும் வெறுப்பா இருக்கு என்றான். அதற்கு அந்த பெரியவர், ஏன் தம்பி அவங்க மேல உனக்கு அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு கோபம் என்று கேட்டார். அதற்கு முருகேசன், பெரியவரே, உங்களுக்கு என்னுடைய குடும்பத்தை பற்றி நல்லாவே தெரியும். நாங்கள் எவ்வளவு ஏழ்மையில் இருக்கோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனால் என் சொந்தக்காரங்க, என் நண்பருங்க என்று எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நல்ல வசதியாக வாழ்கிறாங்க, உதவி செய்யும் இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும் யாருமே உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, உதவி செய்ய அவங்களுக்கு மனசே வரமாட்டேங்குது என்றான். அவன் சொல்வதை கேட்ட அந்த பெரியவருக்கு மனதிலே சிரிப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் அவனை பற்றி அவருக்கு நன்றாகவே தெரியும். பிறகு அவனிடம், ஓ, இதுதான் உனது பிரச்சனையா? உனது இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரு சிறிய கதை ஒன்றை சொல்கிறேன், கேள். ஒருமுறை இறைவனை காண்பதற்கு அசுரர்கள் வந்தார்கள். அப்போது அங்கு தேவர்களும் அமர்ந்திருந்தார்கள். அசுரர்கள் இறைவனிடம், நாங்கள் உங்களை வணங்குகிறோம், உங்களை நோக்கி கடும் தவம் புரிகிறோம். ஆனால் நீங்களோ ஒருதலை பட்சமாக நடந்து தேவர்களுக்கு மட்டும் உதவி செய்கிறீர்கள், அருள் புரிகிறீர்கள். அன்று பாற்கடலில் அமிர்தம் கடைந்து எடுக்கப்பட்ட போது அதில் எங்களுக்கு உரிய பங்கை தேவர்கள் தராமல் அவர்களே சாப்பிட்டு விட்டார்கள் என்று தங்களது குறையையும் கவலையையும் இறைவனிடம் கூறினார்கள். அதற்கு இறைவன் சிறிய புன்முறுவலுடன், ஓ அப்படியா, இதென்ன பெரிய விஷயம், இப்போது உங்களுக்கு அமிர்தத்தை விருந்தாக வைத்துவிட்டால் போகிறது என்று கூறி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய சொன்னார். விருந்து ஏற்பாடும் உடனடியாக செய்யப்பட்டது. தேவர்களை ஒரு பக்கமாக அமர வைத்தார் இறைவன். அசுரர்களை ஒரு பக்கமாக அமர வைத்தார். இவர்களின் இடையே ஒரு திரை மறைவை ஏற்படுத்தினார். பிறகு பந்தியில் உணவு பதார்த்தங்கள் பரிமாறப்பட்டு அமிர்தமும் பரிமாறப்பட்டது. உடனே தேவர்களும் அசுரர்களும் அந்த உணவை எடுத்து சாப்பிடப் போனார்கள். ஆனால் யாராலும் தமது முழங்கையை மேலே உயர்த்த முடியாதபடி செய்துவிட்டார் கடவுள். சாப்பிட முடியாமல் எல்லோரும் அப்படியே உட்கார்ந்திருந்தார்கள். அசுரர்களுக்கோ பெருத்த ஏமாற்றம். அமிர்தம் தங்களது கண்முன்னே இருந்தும் அதை எடுத்து உண்ண முடியவில்லையே என்று பெரும் கவலையோடு அமர்ந்திருந்தார்கள். அப்போது கடவுள் அங்கே வந்தார். ஏன் சும்மா உட்கார்ந்திருக்கிறீர்கள், சாப்பிடுங்கள் என்று கூறினார். அதற்கு அசுரர்களோ, எங்கள் கையை உயர்த்த முடியவில்லை, எனவே உணவை உண்ண முடியவில்லை என்று கூறினார்கள். உடனே கடவுள் சிரித்துக்கொண்டே, அப்படியா, சரி, நீங்கள் தேவர்கள் பந்தி பக்கம் வாருங்கள் என்று அசுரர்களை தேவர்கள் அமர்ந்து சாப்பிடும் பக்கம் அழைத்து சென்றார் இறைவன். அப்போது அங்கு தேவர்களுக்கும் தத்தம் தங்களது கையால் சாப்பிட முடியவில்லை. ஆனால் அவர்களது கை அடுத்தவர்களுக்கு ஊட்டும் நிலையில் இருந்தது. அதனால் ஒருவர் தனது கையில் உணவை எடுத்து மற்றொருவர் வாயில் ஊட்டிவிட்டார். இவ்வாறாக அவர்கள் சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். இந்த காட்சியை பார்த்த அசுரர்கள் அதிசயத்து நின்றார்கள். அப்போது அசுரர்களை பார்த்து கடவுள், உம்மால் உனது உணவை உண்ண முடியாத போது பிறருக்கு ஊட்டலாம் என்பதுதான் தேவர்களின் புத்திசாலித்தனம் இயல்பு. மாறாக தானே உண்ண வேண்டும், தானே உண்பது என்பது அசுரத்தன்மை என்றார் கடவுள். உடனே அசுரர்கள் வேகமாக அங்கிருந்து கிளம்பி அமிர்தத்தை உண்ண சென்றார்கள். ஆனால் அங்கோ உணவும் அமிர்தமும் மறைந்து விட்டது என்று கதையை கூறி முடித்தார் அந்த பெரியவர். பிறகு அவர் முருகேசனிடம், தம்பி, இந்த கதையின் மூலமாக பிறருக்கு நீ உதவினால் மற்றொருவன் உனக்கு உதவி செய்வான் என்பதை இறைவன் மிக தெளிவாக எடுத்து கூறுகிறார். தம்பி, மற்றவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பதே மிகவும் தவறு. இருந்தாலும் உன்னை பற்றியும் உனது குடும்பத்தை பற்றியும் எனக்கு நன்கு தெரியும். எனக்கு தெரிந்தவரை நீ யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டாய். உன்னால் முடிந்த சிறிய உதவிகளை கூட செய்ய மாட்டாய். அப்படி இருக்க எப்படி உனக்கு மற்றவர்கள் உதவி செய்வார்கள்? எனவே நீ மற்றவர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறாயோ முதலில் நீ அதை செய். நீ மற்றவர்களுக்கு என்ன செய்கிறாயோ அதுவே உனக்கு வட்டியும் முதலுமாக வந்து சேரும். எனவே மற்றவர்கள் உதவி செய்ய மாட்டார்கள் என்று ஏங்கி காத்திருப்பதை விட தன் கையே தனக்கு உதவி என்று உன் மீது நம்பிக்கை வைத்து வாழ்க்கையில் முன்னேறு என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார் அந்த பெரியவர். இதைத்தான் நமது பெரியவர்கள் சொல்வார்கள், ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளர்வான் என்று. எனக்கு மட்டும் ஏன் எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் யாருமே உதவி செய்வதில்லை என்று புலம்புபவர்கள் தங்களால் முடிந்த நல்லதையும் உதவிகளையும் மற்றவர்களுக்கு செய்யும் போது அந்த நல்லதும் உதவியும் வட்டியும் முதலுமாக உங்களுக்கு நிச்சயமாக திரும்ப வந்து சேரும். ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்பதை மறவாதீர்கள். நல்லது செய்தால் நல்லதும், கெட்டது செய்தால் கெட்டதும் திரும்ப கிடைக்கும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.